டேய் மோனி, சூர்யா காலையில எங்கட ஓடிட்டு இருக்க? பார்த்தா தெரியல, நாய் துரத்திட்டு வருவதான் ஓடிட்டு இருக்கேன். இதை பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமா அம்மா தெரியுது? சுதந்திர போராட்டத்துல Surya sen சிட்டகாங் ஆயுத கிடங்க தீ பத்த வச்சுட்டு ஓடின மாதிரி தெரியுது. நடிகர் சூர்யான்னு சொல்லி எனக்கு ஏதாவது படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்தா ஏதோ நான் தீய பத்த வச்சுட்டு ஓடினேன்னு சொல்றாங்க. எனக்கு பேரை கொண்ட அந்த Surya sen யாரு, அவர் எப்படி இருப்பாருன்னு சொல்லி கதையை சொல்லுங்கம்மா. என்னை விட பெரிய ஆளா இருக்காரு, இவர் தான் Surya sen போல. அம்மா, இந்த Surya sen எங்க எப்ப பிறந்தாருன்னு சொல்லுங்க.
Surya sen 22 மார்ச் 1894 சிட்டகாங் பகுதியில் உள்ள நவபார கிராமத்தில் பிறந்தார்.
சிட்டகாங் நவபரா. சூர்யா சென்னோட அப்பா பேர் என்ன? இவரோட அப்பா பேரு ரமணி ரஞ்சன் சென். இவர் ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர்.
இவர் கல்லூரியில் படிப்பின் போதே இளைஞர்களின் புரட்சிகர அமைப்பான அனுசீலன் சமிதியில் சேர்ந்தார்.
கல்லூரி படிப்பு முடிந்தபின் சிட்டகாங் மாவட்டத்தில் உள்ள நந்தன் கனான் பகுதியில் அமைந்த தேசிய பள்ளியில் ஆசிரியராக சேர்ந்தார். முதலில் இவர் ஒரு ஆசிரியர்.
தனது மாமாவின் ஆதரவில் வளர்ந்தார்.
ஆங்கில கல்வி முறைக்கு மாற்றாக தேசப்பற்றை அடிப்படையாக கொண்ட தேசிய கல்வி அளிக்கும் பள்ளியை உருவாக்கி அவரே ஆசிரியராகவும் பணியாற்றினார். மக்களால் இவருக்கு வைக்கப்பட்ட செல்ல பெயர் என்ன? மக்கள் இவரை எப்போதும் அன்புடன் மாஸ்டர் தா, ஆசிரியர் சகோதரர் என்று அழைத்தனர். Surya sen எப்போது இளங்கலை கல்வி பயின்றார்? 1916இல் கல்லூரியில் இளங்கலை பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது இந்திய விடுதலை போராட்டத்தின் பால் ஈர்க்கப்பட்டார். சூர்யா சென்னால் தோற்றுவிக்கப்பட்ட புரட்சிகரமான இளைஞர் இயக்கத்தின் பெயர் என்ன? யுகாந்தர் என்ற புரட்சிகர இளைஞர் இயக்கத்தினை 1918ஆம் ஆண்டு ஏற்படுத்தினார். தன்னோட வாழ்க்கையை தாய்நாட்டிற்காக அர்ப்பணிக்க உறுதி பூண்டார்.
பிரிட்டிஷ் ஆட்சியை இந்தியாவிலிருந்து அகற்றுவதற்கு ஆயுதம் தாங்கிய கொரில்லா போர் முறையே உகந்தது என்ற முடிவுக்கு வந்தார்.
இதனால காந்தியடிகள் அறிவித்த ஒத்துழையாமை இயக்கத்தை சிட்டகாங்கில் தலைமையேற்று நடத்தினார். அதில் கலவரம் ஏற்படவும் காந்தி ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தை திரும்ப பெற்றார்.
காங்கிரஸ் கட்சியின் அகிம்சா வழிமுறையை Surya sen ஏற்கவில்லை. காந்தியடிகளின் திட்டம் தோல்வி தழுவியது என்று Surya sen அறிவித்தார்.
சிட்டகாங்கை தளமாக கொண்டு செயல்பட சூர்யா சென்னின் புரட்சி படையில் பெண்களும் அதிக அளவில் இணைந்தனர்.
அந்த இளைஞர்களுக்கெல்லாம் ராணுவ பயிற்சியும் துப்பாக்கி சுடும் பயிற்சியும் வெடிகுண்டு தயாரித்தல் மற்றும் உபயோகப்படுத்துவதற்கான பயிற்சியும் அளிக்கப்பட்டது.
அப்பப்பா வன்முறையை கையில் எடுத்திருக்காரு. Surya sen அமைத்த புரட்சி படையில் பயிற்சி பெற்ற 150 இளைஞர்கள் இணைந்து செயல்பட்டனர்.
சிட்டகாங் துறைமுகப்பட்டினத்தில் பிரிட்டிஷ் அரசு ஆயுத கிடங்கு ஒன்றை அமைத்திருந்தது.
ஆயுத கிடங்குனா என்ன? போருக்கு தேவையான கருவிகள் எல்லாம் சேர்த்து வைப்போம்ல, வெப்பன்ஸ் வைக்கிற இடம்.
வங்காள புரட்சியாளர்களை ஒடுக்குவதற்கு அங்கிருந்துதான் பிரிட்டிஷார் போலீசாருக்கும் இராணுவத்தினருக்கும் ஆயுதங்கள் வழங்கப்பட்டு வந்தது.
Surya sen அந்த ஆயுத கிடங்கை கைப்பற்றி சிட்டகாங் நகரை சுதந்திர நகராக பிரகடனப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார். அவர் நினைச்சது சரிதான். எப்ப வேணாலும் ஆயுத கிடங்கிலிருந்து ஆயுதங்களை எடுத்து பிரிட்டிஷார் இந்தியர்களை தாக்கலாம்.
சிட்டகாங் ஆயுத கிடங்கை கைப்பற்றும் திட்டம் 1930ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி செயல்படுத்தப்பட்டது. புரட்சி தளபதி Surya sen தலைமையில் 125 புரட்சி வீரர்கள் ஆயுத கிடங்கை முற்றுகையிட்டனர். Surya sen தலைமையிலான போராளி குழு துறைமுகத்தை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது. ஆயுத கிடங்கில் குவித்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளையும் வெடிகுண்டுகளை மூட்டைகளாக கட்டி அதனை எடுத்துக்கொண்டு ஆயுத கிடங்கை தீ வைத்து கொளுத்தினார்கள். ஆயுத கிடங்கின் பிரிட்டிஷ் தளபதி மேஜர் பெர்ரோல் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆயுத கிடங்கு சூறையாடப்படுவதை கேள்வியுற்ற பிரிட்டிஷ் அரசு கூர்க்கா படைப்பிரிவின் தளபதி ஜான்சன் தலைமையில் பிரிட்டிஷ் ராணுவம் விரைந்து வந்தது. தாக்குதல் தீவிரமடைந்தது. பிரிட்டிஷ் ராணுவத்தினர் 75 பேர் கொல்லப்பட்டனர். புரட்சியாளர்கள் 42 பேர் வீரமரணம் அடைந்தனர். Surya sen தலைமையிலான புரட்சிப்படை ஆயுத மூட்டைகளுடன் சிட்டகாங் நகரை கடந்து ஜலாலாபாத் மலைப்பகுதிக்கு தப்பி சென்றது. 1930ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற்ற போரில் தேவிகுப்தா, மனோரஞ்சன் தாஸ், ரஜத் சென், சுதேஷ் ராய், அமேந்திர நந்தி முதலிய புரட்சிப்படையின் வீரர்களும் களப்பலியானார்கள். புரட்சிப்படையின் வீரர்கள் சிலரை பிரிட்டிஷ் படையினர் கைது செய்தனர். தலைமறைவான Surya sen கைராலா என்ற கிராமத்தில் தனது உறவினராக Nethra sen என்பவர் வீட்டில் தங்கியிருந்தார். பிரிட்டிஷ் அரசு இந்த சமயத்துல என்ன பண்ணுச்சு தெரியுமா? சூர்யா சென்னை காட்டி கொடுக்கவங்களுக்கு 10,000 ரூபாய் பரிசுன்னு அறிவிச்சு. பணத்துக்கு மயங்காதவங்க உண்டா? அந்த காலத்துல அதே மாதிரிதான். 10,000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு Nethra sen பிரிட்டிஷ் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து விட்டான். கேப்டன் கேமரான் தலைமையில் பிரிட்டிஷ் போலீஸ் படை கனப்பொழுதில் வீட்டை சுற்றி வளைத்தது. சூர்யா சென்னை கைது செய்தது. ஒரு துரோகி காட்டிக் கொடுத்ததால் பிரிட்டிஷ் அரசு சூர்யா சென்னை கைது செய்து சிறையில் அடைத்தது. நேத்ரா சென்னின் துரோகத்தை அவனுடைய மனைவி சாவித்ரி தேவியால் ஏற்க முடியவில்லை. ரொம்ப நல்லவங்க போல இருக்கு. ஒரு நாள் மாலை பொழுதில் தனது கணவனுக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்தார்கள். அப்போது சூர்யா சென்னின் புரட்சி படையின் வீரன் ஒருவன் வீட்டிற்கு வந்து காட்டிக் கொடுத்த துரோகி நேத்ரா சென்னின் தலையை வெட்டி சீவி வீசினான். சாவித்ரி தேவி அதை மௌனமாக பார்த்து கொண்டிருந்தாள். பிரிட்டிஷ் அரசின் போலீஸ் சாவித்ரி தேவியிடம் நேத்ரா சென்னை வெட்டி கொன்றது யார் என விசாரணை மேற்கொண்டது. அப்போது அவள் என்ன சொன்னாள் தெரியுமா? கொலையாளியே தெரியும், ஆனால் கூற முடியாது என துணிச்சலாக Nethra sen ஒரு தேச துரோகிக்கு மனைவியாக வாழ்க்கப்பட்டதற்காக நான் வருந்துகிறேன். என் கணவன் இந்த சிட்டகாங்கை கண்டெடுத்த நாயகனை காட்டிக் கொடுத்த கயவன். அதன் மூலம் இந்திய தாயின் முகத்தில் மாறாத வடுவை உருவாக்கிவிட்டான். அதனால் அந்த நீசனை கொன்றவனின் பெயரை நான் கூற விரும்பவில்லை. எங்கள் மாஸ்டர் தான் சூர்யா சென்னை நீங்கள் தூக்கிலிடுவீர்கள் என்பதை நான் அறிவேன். நாங்கள் அவரை நேசிக்கிறோம். அன்பு ததும்ப எங்கள் நெஞ்சத்தில் வைத்து வணங்குகிறோம். சூர்யா என்றால் பொருள் என்ன தெரியுமா? சூரியன். ஆம், எங்கள் சூரியனின் புகழ் என்றும் மறையாதது. அதுபோல இந்திய வரலாற்றில் Surya sen என்னும் பெயர் என்றும் நீங்காது சுடர் ஒளியாக பரவும் என்று அறிவித்தாள் சாவித்ரி தேவி. சிட்டகாங் சதி வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் 1930ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கியது.
29 மாதங்கள் தொடர்ச்சியாக வழக்கு விசாரணை நடைபெற்றது. சிட்டகாங் ஆயுத கிடங்கு வழக்கில் சிறப்பு நீதிமன்றம் 1933ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தனது தீர்ப்பை வெளியிட்டது. அந்த தீர்ப்புல என்ன தெரியுமா சொன்னாங்க? அனந்த சிங் மற்றும் 12 புரட்சியாளர்கள் ஆயுள் முழுவதும் நாடு கடத்தப்பட வேண்டும் எனவும் மற்ற புரட்சியாளர்களுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனையும் அளிக்கப்பட்டது. சூரியசனுக்கும் தரகேஸ்வர் தஸ்தகீருக்கும் தூக்கு தண்டனை அளிக்கப்பட்டது. சிட்டகாங் மத்திய சிறையில் 1934ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் நாள் சூரியசனும் தாரகேஸ்வர் தஸ்தகீரும் தூக்கிலிடப்பட்டனர். தூக்கு தண்டனை அளிக்கப்பட்ட சூரியசனும் தாரகேஸ்வர் ஆகிய இருவரும் சிட்டகாங் சிறைச்சாலையில் சித்திரவதை செய்யப்பட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டனர். சூரியசனை தூக்கிலிடுவதற்கு முன்பாக அவரது ஒவ்வொரு பற்களையும் குரடால் பிடுங்கி எறிந்தனர். பின்னர் கால்கள் மற்றும் கைகளில் உள்ள அனைத்து மூட்டெலும்புகளையும் கத்தியால் உடைத்தனர். உணர்விழந்த நிலையில் இருந்த சூரியசனை தூக்கு மேடையில் ஏற்றி தொங்க விட்டனர். அப்பப்பா, என்ன கொடூரமா பண்ணியிருக்காங்க ஆங்கிலேயர். இருவருடைய பிணத்தை தான் ஆங்கிலேய ஆட்சியினர் தூக்கிலிட்டனர் என்பது பின்னர் நிரூபிக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் இருவரின் சடலங்களையும் பிரிட்டிஷ் அரசு போர்க்கப்பலில் எடுத்து தடினமான இரும்பு பெட்டியில் வைத்து பிரிட்டிஷ் காவல்துறையினர் வங்காள விரிகுடாவில் எறிந்து தங்கள் வெற்றியை தீர்த்து கொண்டனர். இந்திய விடுதலைக்காக புரட்சிப்படை அமைத்து பிரிட்டிஷ் அரசின் இராணுவத்துடன் நேருக்கு நேர் நின்று போரிட்ட வீர வரலாறு சூரியசனுக்கு மட்டுமே உண்டு. ஆண்களோடு பெண்களும் புரட்சிப்படையில் இணைந்து போராடிய வரலாறு சூரியசனின் புரட்சிப்படைக்கே உண்டு. Surya sen போன்று பலரும் ரத்தம் சிந்தி பெற்ற சுதந்திரத்தை நாமும் பேணி காப்போம். Surya sen இறந்த பிறகு இந்திய திரைப்பட இயக்குனர் அசுதேவ் கௌரிகர் 2010ஆம் ஆண்டில் கேலின் கம்ஜி ஜான் சே என்னும் திரைப்படத்தில் சூரியசனின் வாழ்க்கையை படம் பிடித்து காட்டியுள்ளார். இந்த திரைப்படத்துல Surya sen நடிச்சவர் யார் தெரியுமா? ஹிந்தி super star அமிதாப் பச்சனோட மகன் அபிஷேக் பச்சன். Surya sen நடத்திய சிட்டகாங் ஆயுதக்கிடங்கு சூறையாடல் நிகழ்வை விளக்கும் வகையில் 2012ஆம் ஆண்டில் தேவவிரத பையன் என்பவர் இயக்கிய சிட்டகாங் என்னும் திரைப்படத்தில் மனோஜ் வாஜ்பாய் என்ற திரைப்பட நடிகர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். மிக வீரத்துடன் இளைஞர்களை ஒன்று திரட்டி புரட்சிப்படையை உருவாக்கி இந்திய சுதந்திரத்திற்காக உழைத்த சூரியசென்னை நாமும் வாழ்த்துவோம். அவருடைய அடிசுவற்றை பின்பற்றி வாழும் நாமும் தேசப்பற்று மிக்கவர்களாகவும் கடமை உணர்வு மிக்கவர்களாகவும் இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கமெண்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you friends.